கடவுள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் குமார அன்பர்கள் உங்களோடு திருப்புகழ் அமுதம் கிடைத்த முருக தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா திருப்புகழ் வரிகளை சொல்லியே சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா அந்த அளவு வரிக்கு வரி ஒரு தலங்கள். தேவார முதலிகள் இப்போ நாவுக்கரசர்னு வைங்களேன், ஒரு தலத்துக்கு போவார், பாடுவார். சரி, அதே ஒரு தலத்துக்கு போகாம அந்த தலத்து பேரை மட்டும் சொல்லி இன்னொரு தலத்துல பாடினா அதுக்கு பேரு வைப்புத்தலம். அவர்களே நேரடியாக சென்று பாடி பரவிய தலத்திற்கு தேவார பாடல் பெற்ற தலம்னு பேர். இல்லப்பா நான் அங்க போகலை, உதாரணத்துக்கு இப்ப மயிலாப்பூர்ல இருந்துட்டு நான் திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய சுவாமியை பத்தி பேசுறேன், பாடுறேன், ஆனா அந்த கோயிலுக்கு நான் போனதில்லைன்னா என்னுடைய வாழ்க்கையில அது வைப்புத்தலம். அந்த அருளாளர்களை பாடும் பொழுது அடியெல்லாம் ஒன்றும் இல்லை, பட் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப தேவார பாடல் பெற்ற தலம் வேற, வைப்புத்தலம் வேற. இந்த வைப்புத்தலங்கள் அப்படின்ற பாணியில இந்த இடத்துல இருந்தே இன்னொரு தலங்களை பற்றி பாடும் பாணி இந்த தேவார முதலிகள், இந்த சிவபெருமானுடைய தொண்டர்களை பற்றி கேள்விப்பட்ட அருணகிரியார் அவரும் ரொம்பவே அழகாக இந்த ஒரு பாடல் முறையை கையாளுகின்றார். அவர் சந்தத்திற்கு அருணகிரி, கருணைக்கு அருணகிரி இல்லையா? சித்திரக்கவியெல்லாம் பாடணும்னு ஆசைப்பட்டார், ஞாபகம் இருக்குங்களா? அப்படியே தேர் மாதிரி வார்த்தைகளை வச்சே சித்திரத்தால சுவாமிக்கு தமிழ்ல அர்ச்சனை, அப்படிதானே திரு ஏரகம்னு சொல்லக்கூடிய சுவாமி மலையில அப்படி பாடினார். இப்ப எல்லாரும் திருவையாறுல இருக்கோம். இது மூணாவது நாள் நம்ம திருவையாறுல இருக்கோம். இன்னும் ஒரு நாள் நம்ம இருக்கத்தான் போறோம். ஏன்னா அவ்வளவு அற்புதங்கள். ஏற்கனவே நாவுக்கரசருக்கு கொடுத்த அற்புதத்தை பார்த்தோம். இங்க சம்பந்தர் வந்திருக்காருன்னு சொன்ன சுந்தரர் என்ன பண்றாரு, இந்த தலத்தின் வழியா தன்னுடைய நண்பர் சேரமான் பெருமான், சேர நாட்டு அரசர் இல்லையா, அவர் வந்து திருவாரூருக்கு போய் சுந்தரரோட கொஞ்ச நாள் தங்கியிருக்கார். சுந்தரருக்கு எல்லாமே திருவாரூர். ஏழையேன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே, அந்த ஆரூர் இறைவன் சொல்லக்கூடிய அந்த இடம்தான் எல்லாம். அவரை பார்க்க சேரமான் வரார். வந்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஒரு சிவ நட்பு ஏற்படுது. இப்போ சேரமான் சொல்றார், கொஞ்ச நாள் நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்களேன், கொஞ்ச நாள் உங்கள் கூட இருந்தேன், இப்போ நான் எங்கள் ஊருக்கு போகிறேன், எனக்கு உங்களை விட்டு பிரிய முடியல, போகிற வழியில் இருக்கிற சிவன் கோயிலெலாம் பார்க்கலாங்க, நான் எனக்கு ஊரே இருக்குது, அவங்களெல்லாம் நான் கொஞ்சம் போய் அரசர் இல்லையா போய் பார்த்துக்கணும். இந்த சேரமான் பெருமானுக்கு இன்னொரு அழகான பேர் உண்டு, கழறிற்று அறிவார். அது என்ன கழறிற்று அறிவார்? ஒரு அரசன் மக்களுடைய குறைகளை மட்டும் கேட்கணும்னு கிடையாது.
ஈ, எறும்பு, பூச்சி, பறவை, மிருகம் இதுங்க பேசுறதுக்கு கூட அவருக்கு விழும். இப்போ ஒரு உதாரணம், யானைகள் பேசுதுன்னு வைங்க, வர வர கரும்பே இங்கே கிடைக்கிறது இல்லை, ரொம்ப பசிக்குது, ரொம்ப தூரம் போய் எடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றத அவர் காதில் விட்டால் யானைகள் வர இடத்துல கரும்பு வச்சிருவார். இப்படி மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள் என்று பிற உயிரினங்களின் அந்த தேவைகளையும் புரிந்து கொள்ளும், பேச்சுகளை புரிந்து கொள்ளும் ஆற்றல் இந்த சேரமான் பெருமானுக்கு உண்டு. அதனால தான் அவர் பேரு கழறிற்று அறிவார் அப்படின்னு பேர். இவரோட சுந்தரர் கிளம்புறார். கிளம்பி போற வழியில திருவையாறு போகணும் அப்படின்னு அவருக்கு ஆசை. காலத்திலாம் போயிருக்கார். திருவையாறு வந்து ரொம்ப அற்புதம். இந்த நாவுக்கரசருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கைலாயம் போக முடியல, ஆனால் இந்த கைலாயத்திலேயே அந்த காட்சியை கொடுத்துட்டாரு. இந்த கோயில் நம்மளும் போனால் நல்லா இருக்குமேன்னு ரெண்டு பேருக்கும் ஆசை. சரி, சுந்தரரும் சேரமான் பெருமானும் திருவாரூர்லேருந்து சேர நாட்டுக்கு போகிற வழியில இந்த கோயிலுக்கு போகலான்னு வராங்க. இது காவிரி கரை உள்ள நாடு. ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நம்ம தியாகராஜ ஆராதனைன்னு அந்த காவிரி கரையில நடக்குமே, அப்படி இருக்கக்கூடிய ஒரு காவிரி ஆறு தண்ணி பாட்டுக்கு திருவையாறுங்க. அந்த ஊருக்கு போகலான்னா பயங்கரமா காவிரி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இப்போ இவருக்கு ஆசை, எனக்கு உங்களை பார்க்கணும் சுவாமி அப்படின்ற ரொம்ப உருகி பாடுறார். ஐயாரப்பரே ஐயாரப்படிகளே அப்படின்னு உருகி பாடும் பொழுது ஒரு பெரிய அதிசயம், போற அந்த வெள்ளம் வழி விட்டு இருக்கு. திடீர்னு வழி விடுது, ஒரு மணல் பாதை நடுவுல கிடைக்குது. வழி விட்டு மணல் பாதை வந்த உடனே சேரமான் பெருமானும் சுந்தரரும் அது வழியாக சென்று திருவையாறை அடைகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த வெள்ளம் மறுபடியும் பழைய மாதிரி வழி இல்லாமல் செல்கின்றது. இப்படி சுவாமியை ஒரு பாதை அமைத்து சுந்தரரை ஆட்கொண்ட தலம்னா அதுதான் திருவையார். இங்க ஏற்கனவே வில்லேந்திய முருகன். அதோட இவர் இங்க விட்டாரான இல்லை. இந்த 7 திருப்பதிகள், திருப்பதினா நம்ம பெருமாள் நினைச்சக்கூடாது, பதினா கோயில், திருப்பதினா திருக்கோயில்கள். 7 ஊர் விழான்னு அங்க ஒண்ணு நடக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அந்தந்த ஊர்ல இருந்து சுவாமி சில இடத்துல பாத்தீங்கன்னா 9 கருட சேவை ஒரே இடத்துல கூடும். அதே மாதிரி கடலாட்டு விழான்னு இருக்கும் பொழுது சென்னையிலலாம் எல்லா கோயில்களுடைய சுவாமியும் கடலுக்கு அருகே வருவார்கள். அந்த மாதிரி 7 ஊர்ல இருந்து சுவாமிகள் வருவாங்க. இது சிவபெருமானுடைய பிரதான விழா. ஆனா அதை பத்தி அருணகிரியார் ரொம்ப அழகா தன்னுடைய ஒரு திருப்புகழ்ல பாடுறார். மறுவிழா விடு, இதுதான் அந்த தொடக்க திருப்புகழ். ஏன்னா நிஜமாவே அடியேன இந்த நவராத்திரி சமயத்துல ஒரு அன்பர் பார்த்தாங்க, கடவுள் டிவிக்கு நீங்க பேசிட்டு வரீங்க, அந்த திருப்புகழுடைய முதல் வார்த்தையை எனக்கு 2 தடவை சொல்லிடுங்கம்மா, நான் அதை படிக்கிறேன். எவ்வளோ ஒரு அழகான முயற்சி. இப்போ இன்னைக்கு இந்த ஒரு கோயிலை பத்தி நான் பேசுறேன், ஆனா நீங்க அந்த திருப்புகழை நான் இதை பத்தின மகத்துவத்தை என்கிட்ட கேட்டுட்டு இந்த பதிவை பார்த்துருங்க, 6-7 நிமிஷம் தான் வச்சுட்டு உடனே அந்த திருப்புகழை பாடிட்டீங்கன்னா எவ்வளவு திருப்புகழ் அருணகிரியார் கண்டுபிடிச்சு இன்னைக்கு கொடுத்துருக்காரோ இறைவன் அவர் பாடினதுல அத்தனையும் பாடின புண்ணியம் நமக்கு கிடைக்குமே. அதானே இந்த ஒரு நிகழ்ச்சியினுடைய பதிவோட பிரதான நோக்கமே. இங்க மறுவிழா விடு, இதுதான் ஆரம்பம், தொடக்கம். இதுல பாருங்க, திருவின் மாமரமார் பழனப்பதி, அயிலு சோறுவை ஆளும் துறைப்பதி, சிறை அதாவது திசையினான் மறை தேடிய முற்குடி, விதியாதி சிரமுமா நிலம் வீழ்தரு மெய்ப்பதி, பதுமநாயகன் அப்படின்னா பத்மநாயகன்னா பிரம்மா, பதுமநாயகன் வாழ்பதி நெய்பதி திருவையாறுடன் 7 திருப்பதி பெருமாள். 7 ஊர்ல இருந்தும் சிவபெருமான் கொண்டாட்டமா இருந்தா, ஆனா 7 திருப்பதினா என்ன? 7 திருக்கோயில்கள்ல இருக்கக்கூடிய விழாவை தெரிஞ்சு அது என்ன ஊருன்னு தெரிஞ்சு அந்த ஊருடைய பெருமையை சொல்லி அந்த 7 ஊர்லயும் இருக்கிற என்னுடைய முருகப்பெருமானே அப்படின்னு ஒரே இடத்துல 7 கோயில்ல இருக்கக்கூடிய முருகனையும் அவர் போற்றிவிட்டார். எந்தெந்த வரி எந்தெந்த கோயிலை சொல்கின்றன, அதில் இருக்கும் பெருமைகள் என்ன அப்படின்றத அடுத்த பதிவுல தொடர்ந்து தரிசிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.